ரஷ்யா மீது வந்து உக்ரைன் தாக்குதல் பண்ணியிருக்கு. பலி எண்ணிக்கை வந்து இருபத்தி ஆறாக அதிகரிச்சிருக்கு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா போர் வந்து ரெண்டு வருஷமாக நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது நம்மள எல்லாத்துக்குமே தெரியும். புதுசாக வர நியூஸ் என்னென்னா, உக்ரைன் இராணுவமும் ரஷ்யன் ரஷ்யாவோட இராணுவமும் திரும்பவும் திரும்பவும் வந்து ட்ரோன் தாக்குதலும் ஏவுகணை தாக்குதலும் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்கள் இருக்கிற பகுதியில். இதனால ரஷ்யா டொனெக் நகரில் வந்து உக்ரைன் நேற்று பீரங்கி தாக்குதல் பண்ணாங்க. இதை நம்ம நேற்று பார்த்துருந்தோம். இந்த தாக்குதலில் அங்கேருந்த பொதுமக்கள் வந்து அலறி அடித்து ஓடி இருக்காங்க. நேற்றே நம்ம இந்த தாக்குதலில் வந்து இருபத்தஞ்சி பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இருபத்தஞ்சுக்கும் மேலே வந்து படுகாயமடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்துருந்தோம். இப்போ வந்து இந்த நிலையில் பலி எண்ணிக்கை வந்து இருபத்தி எட்டாக அதிகரிச்சிருக்கு. இதனை அடுத்து இந்த ஒரு இந்த நாள் வந்து துக்க தினமாக அனுசரிக்கப்பட்டிருக்காங்க. சோகமான நாளில் அனுசரிக்கப்பட்டிருக்காங்க இந்த நாளை. உக்ரைன் தாக்குதலில் பலியானவர்களை வந்து இந்த மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே பொதுமக்கள் வந்து மலர் வளையம் வந்து வச்சு அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இந்த இந்த தாக்குதல் வந்து உக்ரைன் இந்த தாக்குதலை வந்து உக்ரைன் நடத்தலைன்னு சொல்லி மறுத்திருக்காங்க. உக்ரைன் உக்ரைன் நகரங்களை வந்து குறிவைத்து ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலில் ஆறு பேர் பலியாயிருக்கு. இதை பற்றி பார்க்கலாம். இந்த தாக்குதல் வந்து நேற்று உக்ரைன் இராணுவம் வந்து நடத்தின தாக்குதலுக்கு இது பதிலடி ரஷ்யா கொடுத்துருக்காங்க. உக்ரைன் உக்ரைனோட சில பகுதிகளை வந்து ஆக்கிரமிச்சு ரஷ்யா வந்து அதோட கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகளோட உதவியோட வந்து உக்ரைன் இராணுவம் வந்து ரஷ்யா கூட சண்டை போட்டுட்ருக்காங்க. இன்னும் நிதி உதவியும் ஆயுத உதவியும் மேற்கத்திய நாடுகள் கொடுக்கறதுனால உக்ரைன் இராணுவம் வந்து பதிலடி கொடுத்துட்ருக்காங்க ரஷ்யாவுக்கு. ரெண்டு வருஷமாக நடந்துட்டுருக்கிற சண்டையில் வந்து பல உயிர் சேதங்கள் வந்து ரெண்டு நாடு ரெண்டு ரெண்டு பேருக்கும் நடந்திருக்கு. இந்த நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவ் இருக்கிறதுலே பெரிய நகரமான கார்கிவ்லேயும் நேற்று ரஷ்யா வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் தலைநகரான கீவ்ல வந்து ஒருவர் வந்து உயிரிழந்திருக்காங்க. கார்கிவ் நகரில் வந்து ஐ ஐந்து பேர் வந்து பலியாயிருக்காங்க. நிறையா பேர் வந்து படுகாயமடைஞ்சிருக்காங்க. குடியிருப்பு குடியிருப்புகளும் கட்டிடங்களும் சேதமடைஞ்சிருக்கு. குறிப்பாக கார்கிவ் நகரில் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு வந்து முழுசாக இடிஞ்சு விழுந்திருக்கு இந்த தாக்குதலில். இந்த அடுக்குமாடி கட்டிடம் இடிஞ்சு விழுந்ததுனால பலி எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். இந்த இடிபாடுகளில் அதிக பேர் சிக்கியிருக்காங்க. இவங்களை மீட்கிற பணி வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ரஷ்யா இராணுவம் வந்து குடியிருப்புகளை குறிவச்சு தாக்குதல் பண்ணி பண்ணதுன்னு வந்து உக்ரைன் இராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. போலாண்டோட பிரைம் மினிஸ்டர் வந்து உக்ரைனுக்கு சுற்றுப்பயணம் வந்து உக்ரைனை வந்து ஆதரிச்சிருக்காரு. புதுசாக இராணுவ உதவி வந்து செய்வேன்னு அறிவிச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் வந்து புதிய இராணுவ ஆயுதங்களை வந்து வழங்குறதுக்கும் மற்றும் வந்து அந்த ஆயுதங்களை வந்து உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்கிறதுக்கும் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இதை எதிர்த்து தான் ரஷ்யா வந்து இந்த தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து சீனாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ஏழு புள்ளி ரெண்டாக பதிவு பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சீனாவில் தெற்கு சீன்ஜியான் மாகாணத்தில் வந்து நேற்று இரவு பதினொன்று முப்பத்தி ஒன்பதுக்கு வந்து இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் வந்து ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நாலாக பதிவு பண்ணியிருக்காங்க. சீனாவோட தேசிய புவியியல் ஆய்வு மையம் வந்து இதை தெரிவிச்சிருக்காங்க. நம்மளுக்கு அவ்வளோதான் இதை பற்றி தெரிஞ்சிருக்கு. இதை பற்றி பலி எண்ணிக்கை எவ்வளோன்னு இன்னும் இன்னும் யாருக்கும் தெரியல. இந்த நிலநடுக்கம் வந்து நடந்ததை வந்து இந்தியா இந்தியாவுக்கும் டெல்லி உட்பட வந்து நிறையா ஸ்டேட்ஸுக்கு வந்து அதிர்வு அதிர்வலைகள் வந்து வந்திருக்கு. இந்த நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டதை சேதங்கள் வந்து சேதங்களை குறித்து விவரங்கள் வந்து தெரிவிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இதனிடையில் வந்து சீனாவில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தால் டெல்லி உள்பட இந்தியா பிற பகுதிகளில் வந்து நில அதிர்வு வந்து உணரப்பட்டிருக்கு. இந்த நில அதிர்வு உணரப்பட்டதுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இலங்கையில் வந்து தெற்கு மாகாணத்தில் ஐந்து பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அமெரிக்காவிலேயே துப்பாக்கி சூட்டில் வந்து ஏழு பேர் பலியாயிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டை வந்து நடத்தினவரை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இவரை வந்து போலீஸாரை வந்து தேடிட்டு இருக்காங்க. மேக்சிமம் வந்து சினிமா ஆக்டர்ஸ் மட்டும்தான் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவங்க நடிக்கும்போது அவங்களோட ஃபேஸ் அழகாக இருக்கணும், உதடு அழகாக இருக்கணும், மூக்கு அழகாக இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து நிறைய ஆக்டர்ஸ் வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு வாலிபர் அவர் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு. சுமார் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி செலவு பண்ணி உயரத்தை வந்து அதிகரிச்சிருக்காரு அறுவை சிகிச்சையால். ஐந்து அடி இருக்கிற வாலிபருக்கு வந்து இதால் என்ன பிரச்சனை வந்திருக்குன்னு பார்க்கலாம். அவரோட வயது வந்து இருபத்தி ஒன்பது. அவர் வந்து ஐந்து அடி இருந்தார் அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி. இப்போ வந்து அறுவை சிகிச்சை பண்ணி ரெண்டு அடி ஏற்றிருக்காரு. இதனால் வந்து அவருக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்திருக்கு. இதால் வந்து அவர் சோகமடைஞ்சிருக்காரு. இதை பற்றி முழுசாக பார்க்கணும்னால கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நான் முழுசாக சொல்கிறேன். ஈரானில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து போராட்டத்தில் கைதான வாலிபருக்கு வந்து மரண தண்டனை வந்து நிறைவேற்றிருக்காங்க. இதை பற்றி நான் ஃபுல்லாக பார்க்கல, என்ன பிரச்சனைன்னு. இதை நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஐநா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து இந்தியா நிரந்தர உறுப்பினர் ஆகாதது வந்து அபத்தமானதுன்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து குறிப்பிட்டிருக்காரு. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து அமெரிக்கா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா உள்பட வந்து பல்வேறு நாடுகள் வந்து உறுப்பினராக இருக்காங்க. ஆனால் அந்த பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து America, France, China, Russia, England இந்த ஐந்து நாடுகள் தான் வந்து நிரந்தர உறுப்பினராக இருக்காங்க. இந்த நிரந்தர உறுப்பினராக இருக்கிற ஐந்து நாடுகளுக்கும் வந்து சிறப்புரிமை ஒன்று இருக்குது. இந்த பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து நிறைவேற்றப்படும் தீர்மானங்களுக்கு வந்து செய்கிற வகையில் வந்து வீட்டோ பவர் வந்து இந்த ஐந்து நாடுகளுக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் வந்து இருக்கிற நிரந்தர உறுப்பினர் நாடுகள் வந்து அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா உள்பட வந்து இந்தியா உள்பட பல நாடுகளுக்கு வந்து நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து வந்து வேணும்னு கோரிக்கைகள் வந்து எழுந்து வந்துகிட்டே இருக்குது. ஆனால் வந்து ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காவை சேர்ந்த ஒரு நாடு கூட வந்து ஐநா சபையில் வந்து நிரந்தர உறுப்பினராக இல்லை. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஐநா சபை வந்து எண்பது ஆண்டுகளுக்கு வந்து முன்னாடியே தொடரப்பட்டிருக்கு. ஆனால் வந்து அதோட தேவையை வந்து இப்போ தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஐநாவோட பாதுகாப்பு அமைப்பு அந்த அமைப்போட தேவை இது சம்மந்தமாக வந்து எலான் மஸ்க் வந்து தனது எக்ஸ் பக்கத்தில் வந்து வெளியிட்ட வெளியிட்ட பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ஆறு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வந்து மறுசீரமைப்பு வேணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இதில் பிரச்சனை என்னென்னா, அந்த ஐந்து நாடுகளுக்கு வந்து அவங்களோட அதிகாரத்தை வந்து பிரித்து கொடுக்கறதுக்கு வந்து அவங்களுக்கு சுத்தமாக சந்த சுத்தமாக விருப்பம் இல்லை. ரஷ்யாவை பற்றி நம்மளுக்கு எப்பயுமே தெரியும். ரஷ்யா வந்து நம்மளை எப்பயுமே welcome பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க உள்ள வாங்கன்னு. நான் முக்கியமாக இந்த மற்ற நாலு நாடுகளை பற்றி பற்றி தான் பார்க்கணும். இதுக்கு வந்து ஐநா வந்து உலகிலேயே வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கிற நாடு வந்து இந்தியா தான். ஆனால் வந்து இந்த இந்தியாவுக்கு வந்து ஐநாவில் நிரந்தர உறுப்பினராக வந்து இடம் கொடுக்கல. இது வந்து மிகவும் அபத்தமானதுன்னு சொல்லியிருக்காரு. ஆப்பிரிக்காவுக்கும் கவுன்சிலுக்கும் நிரந்தர இடம் வந்து கிடைக்கல. இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆப்பிரிக்கா நாடுகளில் வந்து இன்னும் சில நிறைய நாடுகளில் வந்து அடிமையாக தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆப்பிரிக்கா வந்து இன்னும் வந்து நிறைய நாடுகள் வந்து அவங்களோட அடிமை நாடானு நினச்சிட்டு இருக்காங்க. இது எப்போ மீறும்னு தெரியல. ஒரு ஆப்பிரிக்கா நாடை வந்து ஐநா சபையில் வந்து நிரந்தர உறுப்பினராக வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீரும். நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கா நாடுகள் வந்து நிரந்தர உறுப்பினராக வரணும். அவங்க வந்தால் தான் அவங்க நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரும். மூணு மாதம் போரில் வந்து நீ நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீனியம் போரை இஸ்ரேல் பாலஸ்தீனியம் வாரை பற்றி பார்க்கலாம். மூணு மாதம் போரில் வந்து இருபத்தி ஒரு இராணுவ வீரர்கள் வந்து இன்றைக்கி உயிரிழந்திருக்காங்க. மூணு மாதம் போரில் வந்து மோசமான தாக்குதல் இன்றைக்கி தான் நடந்திருக்கு. இருபத்தி ஒரு இராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இஸ்ரேல் வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இதை பாலஸ்தீனியம் வந்து இந்த போரில் வந்து கசால உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை வந்து இருபத் இருபத்தி ஆறு இருபத்தி நாலாயிரமாக அதிகரிச்சிருக்காங்க. ஹசா அமைப்பினர் வந்து ஹமா ஹமாஸ் அமைப்பினர் வந்து முழுமையாக வந்து அழிக்கிற வரைக்கும் இந்த போர் வந்து தொடரும்னு வந்து இஸ்ரேல் அரசு வந்து திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. ம மத்திய கசா பகுதியில் வந்து இஸ்ரேலோட இராணுவம் வந்து வெடிப்பொருட்களை வந்து தயார் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. ஹமாஸ் அமைப்பை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து வெடிகுண்டை வீசி வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதலில் வந்து இருபத்தி ஓரு இராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு இஸ்ரேல் இராணுவம் வந்து தெரிவிச்சிருக்கு. கடந்த மூன்று கடந்த மூணு மாதமாக கடந்த மூணு மாதம் போரில் வந்து இதுதான் மோசமான தாக்குதல்னு வந்து இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் இராணுவம் சொல்லியிருக்காங்க. பாருங்க, இஸ்ரேல் இராணுவம் வந்து இருபத்தி ஒரு இராணுவ வீரர்களை வந்து ஹமாஸ் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலோட இராணுவ வீரர்கள் இருபத்தோரு பேர் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?